வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முன்னுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோடு கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமென்றால் தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைன்னா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் மொழியாக வழியாக நீங்கள் சூம் கிளாஸ் டைம் டேபிள் என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
நீங்கள் இந்த கேள்வி ஒருக்கா திருத்திக் கொள்ளுங்க பிள்ளைகள். இதில் ஒரு சின்ன திருத்தம் என்னென்னா, வைசமன் இங்கே அந்த பி பகுதியில் நாங்கள் சார்பந்த சமன்பாடு எடுத்துரைக்கிறது இருக்குது தானே, இது வந்து எப்படிப்பட்ட ஒரு சார்பாக வருமெண்டா உயர்வு சார்பாக வரும். உயர்வு சார்பாக இருக்கணுமெண்டா எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் வந்து மைனஸில் இருக்கணும். இதை விரிச்செழுதினா எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் ப்ளஸில் வரும். ஸோ இந்த ப்ரெக்கெட்டுக்கு முன்னுக்கு ஒரு மைனஸை சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த கேள்வியில் இந்த திருத்தத்தை போட்டால் தான் நீங்கள் எங்கால கேள்வி செய்யலும். ஏற்கனவே செஞ்சு பார்த்துட்டேன் சார், ரெண்டா கொஞ்சம் கஷ்டம்தான். Right, okay. மூன்றாவது கேள்வி வரைவு தொடர்பான கேள்வி. வை வையானது எக்ஸின் ஓர் இருபடி சார்பாகும். அதாவது சார்ந்த சமன்பாடு சொல்லல, ஆனால் y என்றது எக்ஸ் இந்த இருபடி சார்பு, எங்களோட வழக்கமான பேட்டர்னுக்குள்ளே இருக்கிற சார்பு தான். எக்ஸின் பெருமானங்களுக்கு ஒத்த வையின் பெருமானங்கள் இடம்பெறும் ஒரு பூரணமற்ற அட்டவணை தரப்பட்டுள்ளது. இந்த அட்டவணையில் ஒரு சின்ன இடைவெளி, அந்த இடைவெளியை நம்ம நிரப்ப வேண்டியிருக்கு. சார்ந்த சமன்பாடு தெரியாமல் எப்படி நிரப்புறதுண்டா அவரே சொல்லியிருக்கார். ஏ பகுதியில் முதலாவது கேள்வி, சார்பின் சமச்சீர் அச்சை கருத்தில் கொண்டு, சமச்சீர் தன்மைன்னு சொல்லியிருக்கலாம், சமச்சீர் அச்சு. ஸோ நம்ம சமச்சீர் அச்சு இதுதான் சென்டர், வாய் நாலு, இந்த பக்கம் மூன்று, இந்த பக்கம் மூன்று, இந்த பக்கம் பூஜ்ஜியம், இந்த பக்கம் பூஜ்ஜியம், இங்கே சய அஞ்சு. ஸோ இதில் என்ன இருக்கும்? சய அஞ்சு தான் இருக்கும். சமச்சீர் தன்மையை இல்லை சமச்சீர் அச்சை கருத்தில் கொண்டு எக்ஸ் சமன் நான்கு ஆகும்போது வையின் பெருமானத்தை காண்க. நேரடியாக போடக்கூடியது, நீங்கள் நேரடியாக பேப்பரில் போடுறது தான், அதில் ஒரு பெரிய குற்றம் இல்லை. ஸோ குற்றம் இல்லை இல்லை சரி. இங்கே வினா இலக்கம் மூன்று, அதில் ஏ பகுதியில் ரோம இலக்கம் ஒன்று. கவனமடா, இந்த பாட் இந்த கேள்வி நம்பர் வினா இலக்கங்கள் எழுதுறதுல கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. நேரடியாக நீங்கள் ஒன்றில் ஆள்கூறாக கொடுத்துறாங்க, வைசமன் சயஞ்சன்னு கொடுக்கலாம். நார்மலாக வெறும் சயஞ்சை கொடுக்குறது நல்ல. ஏன் வைசமன் சயஞ்சண்டைக்கு அது நேர்கோடு, அது ஒரு குழப்பத்தை கொடுத்துரும். நேரம் வெறும் சயஞ்சு கொடுத்தா நல்ல. ரோம இலக்கம் ரெண்டு வரைவுத்தாளில் கீறட்டுமா? வரைவுத்தாளில் இந்த வரைவை கீறணுமெண்டா நம்ம முதல்ல அச்சுக்களை தெரிவு செய்யணும். எக்ஸ் அச்சு இந்த பெருமானத்தை பார், எக்ஸ் அச்சில் மறையில் ரெண்டு பேர், நேரில் நாலு பேர். ஸோ இந்த எக்ஸ் அச்சு இந்த பெருமானங்களை வச்சு ஒய் அச்சு எங்கே கீறணுமென்றதை முடிவெடுக்கிறேன். ஒய் அச்சு கொஞ்சம் இடப்பக்கமாக, அதுக்கான ரொம்ப நல்லா நெருக்கமாக கீறணும், எண்ணி பார்த்து கீறணுமென்ற அவசியம் இல்லை. எங்களுக்கு வரைவுத்தாளில் தாராளமான ஆள்கூறுகள் இருக்குது. அதுக்கு மாதிரி வைந்த பெருமானங்களை வச்சு எக்ஸ் அச்சை தீர்மானிக்கணும். வைந்த பெருமானங்களில் ஆகலும் கூடின புள்ளி மேலே நாலு கீழே அஞ்சு, ஆக மொத்தத்தில் எக்ஸ் அச்சு நடுவாகவே இருக்கலாம். எக்ஸ் அச்சர் சென்றாவே கீறலாம், இல்லை கீழே அஞ்சு தானே ஒரு சொட்டு மேலேயும் கீறலாம். ரைட், கீறிட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் முதலாவது அச்சுக்களை கீறணும். நீங்கள் தேவையில்லாமல் நம்பர் போட்டுலாம் விளையாடி கொண்டிருப்பீங்க, நான் பார்த்து கவலைப்பட்டிருக்கேன். அச்சுக்களுக்கு பேர் போடணும், எக்ஸ் அச்சு ஒய் அச்சு. அதுக்கு பிறகு உற்பத்தி குறிக்கணும், இதான் ஓர்டர். பிறகு ரெண்டு ரெண்டாக பிரி, உனக்கு எல்லாம் சரியா வரும். சரியா வராடி என்ன ஒரு வரைவுத்தாளை கேட்டு புதுசு எடுத்து கீறு, மினக்கட்டு கொண்டு அதோடு நிற்காத. ஏனெண்டா உனக்கான நேரம் அங்கால ஓடிக்கொண்டே இருக்கும். நான் நினைச்சாலும் அதை நுப்பாட்டி வைக்க இயலாது, அது போய்க்கொண்டே இருக்கும். ஸோ திரும்ப உற்பத்திக்கு வந்து திரும்ப மேலே நோக்கி வைந்த ஆள்கூற குறி கேட்க உற்பத்திக்கு வந்து தான் போகணும். அது ஒரு சின்ன விஷயம் பிள்ளை, இதை போட்டு அலட்டி கொள்றதுக்கு ஒன்றும் இல்லை. திரும்ப உற்பத்திக்கு போய் மைனஸில் போகணும். மைனஸில் ரெண்டு பட்டி கீழே வரணும். ஒரு கொஞ்சம் ஒரு பட்டி கீழே போ கீழே போன்னு மெனன்னு சொல்லும். இதில் தான் கவனம் எடுத்துக்கொள்ளும். ஏன் பூச்சியத்தை கீழே போட்டதால் அப்படி சொல்லும், அப்படி இல்லை. இதுலேருந்து ரெண்டு பட்டி கீழே மறை ஒன்று மறை ரெண்டு, மறை மூன்று, மறை நாலு, மறை அஞ்சு. இதில் கவனம் என்னென்னா புள்ளிகள் குறிக்கிறதுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சுக்காம ஒவ்வொரு ஒன்று பிரச்சனையும் இல்லை. நான் பின்பற்றது புள்ளி வச்சு வட்டம் போடுவேன். இந்த இடத்துல புள்ளி இருக்குது அப்படின்றத பயன்படுத்துறது. புள்ளடி போடுவாங்க, அதுவும் ஒன்று தான். இல்லை இப்போ இருக்கிற புது சிஸ்டத்தின்படி பார்த்தா ரொம்ப பெரிய டொட் ஒன்று வைப்பாங்க, அது கம்ப்யூட்டரைஸ் கம்ப்யூட்டரில் வர்ற அந்த ஸ்டைல். ஸோ நீ பெரிய டொட் வச்சாலும் மூன்றுமே சரி. நான் புள்ளி வச்சு வட்டம் போடுறேன். புள்ளின்றது உண்மையாக கண்ணுக்கு தெரியாது. இந்த இது புள்ளி இல்லை, இது ஒரு வட்டங்கீறி நிலற்றப்பட்டிருக்கின்ற மாதிரி வரும். இது கம்ப்யூட்டரில் இப்படி தான் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கு. நான் புள்ளி வச்சு வட்டம் போடுறேன், எல்லாம் சரி. இதில் ஒன்றும் ஆர்கியூ பண்ணுறதுக்கு இல்லை. எக்ஸ் வந்து சய ரெண்டாக இருக்கும்போது வை வந்து சய அஞ்சு, சய ரெண்டு சய அஞ்சு, ரைட். அதே மாதிரி எக்ஸ் வந்து சய ஒன்றாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் வந்து பூஜ்ஜியம். எக்ஸ் வந்து சய ஒன்றா இருக்கும்போது வை இந்த பெருமானம் பூஜ்ஜியம் இது. அதே மாதிரி எக்ஸ் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் மூன்று. எக்ஸ் பூஜ்ஜியமாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் மூன்று. அதே மாதிரி எக்ஸ் வந்து ஒன்றா இருக்கும்போது வை இந்த பெருமானம் நாலு. என்னை சமச்சீர்த்தன்மையை வச்சு பிடிச்சி கொண்டு போடுவேன். எக்ஸ் வந்து ரெண்டாக இருக்கும்போது மூன்று, மூண்டா இருக்கும்போது பூஜ்ஜியம், அதே மாதிரி நாலாக இருக்கும்போது மறை அஞ்சு. ரைட். இது வந்து ஒரு பரவலை சமச்சீர்த்தன்மையாக கீற வேணும். ஸோ சமச்சீர்த்தன்மையாக கீறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் தான் பிள்ளைகள். திரும்பல் புள்ளியில் ஒரு சின்ன கிடைக்கோட கீறு, சின்ன நகரணும், பெண்ணா பெரிய கோடை கீறி போட்டு நிற்கிறீல, அந்த சின்ன கிடைக்கோடை வச்சு நீ இதை டெவலப் பண்ணு, முறியாமல் கொண்டு வருவேன். அந்த முறியக்கூடாதுன்ற குணம். இது ஒப்பமான வலை அவ்வளவுதான் பிள்ளைகள். இதுக்கு நாங்கள் நிறைய புள்ளிகள் எல்லாம் எடுக்க போகிறதில்லை. இப்போ சித்திர பாடத்தில் எடுக்கிற மாதிரி ஐம்பதுக்கு கீற போகிற கேள்வி இல்லை. இது நிவேகமாக கீறி முடிக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய நேரத்தை எடுத்து மினக்கட்டு கொண்டிருக்காத ஓரளவுக்கு ஒப்பமாக, ஆகலும் மோசமாக கீறியிலா தானே, ஓரளவுக்கு ஒப்பமானதாக கீறி முடிச்சிரு. ஓரளவுக்கு ஒப்பமானது இருந்தால் மார்க்ஸ் வரும். இங்கே சில நேரம் அந்த மூலங்கள் கேட்பாங்கள் தானே ஐயா, மூலங்கள். அந்த மூலங்கள் கேட்குறதுக்கு நாங்கள் துல்லியமாக வரைவ கீறேலியண்டா ஸ்கீமில் வந்த மூலம் நமக்கு வராது. அப்போ அதனால தான் எங்களுக்கு புள்ளி போகும். மற்றபடி ஒப்பமான வலைக்கு உங்களுக்கு புள்ளி வெட்டுப்படாது. ஓரளவுக்கு ஒப்பமானதாக இருந்தாலே அந்த புள்ளி உங்களுக்கு கிடைச்சிடும். எங்கே பிரச்சனை வரும்? சில நேரம் இந்த வரைவை வச்சு நாங்கள் செய்கிற கேள்விகள் அங்கால இருக்கிற மூலங்கள் காண வேண்டி வரலாம். அப்படிப்பட்ட கேள்வி இதுக்கு மூலம் தேவைப்படையில் என்ன எக்ஸ் இடைவெட்டி கொண்டு போகிறது மாதிரி இருக்குது. அப்போ இதுக்கு அந்த பிரச்சனையும் வராது. அப்படிப்பட்ட கேள்வியில தான் நாங்கள் அநியாயத்துக்கு புள்ளியை விளக்க வேண்டி ஏற்படும். ஏனென்றால் அங்கே தந்த ஸ்கீமில் இருக்கிற விடைக்கும் நம்ம விடைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்க வலிக்கிடும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் புள்ளி இழக்க வேண்டி வரும். அதனாடி ஓரளவுக்கு ஒப்பமானதாக்குறது வேணும். ரைட். வினா இலக்கம் ரெண்டுக்கு என்ன விட கொடுக்க போகிறோம்? வரைவுத்தாளில் கொடுக்கணும் வேண்டி இல்லை, பார்விடம் ரெண்டாலும் நீ கொடுத்துடு. பி பகுதிக்கு வருவோம். பி பகுதி கேள்விக்கு வருவோம். நீர் வரைந்த வரைவை பயன்படுத்தி சில கேள்விகள். திரும்பல் புள்ளியின் ஆள்கூறு. திரும்பல் புள்ளியின் ஆள்கூறுண்டா வை இப்படியே போன எக்ஸ் இந்த பெருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்போது வை இந்த பெருமானம் அதிகரித்து கொண்டு போன வை இந்த பெருமானம் ஒரு கட்டத்தில் நின்று திரும்பி குறைய வலிக்கிறது. ஸோ இதுதான் அந்த திரும்பல் பாயிண்ட். அந்த இடத்துல ஆள்கூறு எக்ஸ் என்ன வை என்ன, திரும்பல் புள்ளி யாது அப்படின்னு கேட்டாலும் ஆள்கூறு தான் கேள்வி பிள்ளைகள். ஸோ எக்ஸ் என்ன வை என்ன, எக்ஸ் ஒன்று வை நாலு. ஆள்கூறு கட்டாயம் பிரக்கெட்டுக்குள்ளே சொல்லப்படணும், இல்லையண்டா புள்ளி இல்லை. ஒன்று கம நாலு. அதே மாதிரி ரோமன் இலக்கம் ரெண்டு தான் அந்த சார்பின் சமன்பாட்டை உய்த்தறிகிறது. இப்போ நாங்கள் இதுவரை காலமும் சார்பின் சமன்பாடு உய்த்தறிகிறதுண்டா y Saman plus or minus X சக ஏ முழுவதின் வர்க்கம் பிளஸ் பி வடிவில் இருக்கிற சார்பிந்த சமன்பாடு உய்த்தறிதெல்லாம் நீண்ட காலமாக பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த வருஷத்துக்குரிய பேப்பர் என்ன பார்க்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான கேள்விகளில் இந்த வடிவான சார்பிந்த சமன்பாடு. நீங்களும் இந்த வடிவத்தில் சார்பிந்த சமன்பாடை உய்த்தறிகிறதுக்கு தான் கெஸ் பண்ணி கொண்டு கூடுதலாக பழகி கொண்டு போங்க. இந்த வடிவத்தில் இருக்கிற சிறப்பு என்னென்னா, இது இந்த வடிவத்தில் நாங்கள் இதையும் கெஸ் பண்ணலாம். நான் அதையும் செஞ்சு காட்டுறேன்னா, இந்த வடிவம் எங்களுக்கு இருக்கிற சிறப்பான விஷயம் என்னென்னா, நிறைவர்க்க கோவைக்குள்ள ஒரே ஒரு இடத்துல எக்ஸ் இருக்கிறது. ஒரே ஒரு இடத்துல எக்ஸ் இருக்கிறதால இது எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் பூஜ்ஜியம். அந்த நேரத்தில் ஒரு வையில் ஒரு விஷயம் வரும். இது பூஜ்ஜியமாக இருந்து இது கூட்டுப்படுறதா இருந்தால் வை இந்த இழிவு பெருமானம் வரும். பூஜ்ஜியமாக இருந்து இது கழிவுறதா இருந்தால் வை இந்த உயர்வு பெருமானம் பெறும். இதை வச்சு கொண்டு பிஏ கண்டுபிடிக்கலாம். அந்த இடத்துல இருக்கிற எக்ஸ் இந்த ஆள்கூரை வச்சு ஏஏ கண்டுபிடிக்கலாம். நாங்களும் கெஸ் பண்ண போகிறோம். ஆனால் இங்கே அந்த வடிவம் இருக்கு, இது வேறு ஒரு வடிவம். இது எந்த வடிவம்ண்டா, நாங்கள் படிக்க y Saman plus or minus X சக ஏ எக்ஸ் சக பின்னு சொல்லியிருப்போம். இங்கே அந்த குறிதரையில் தந்திருக்கணும், மைனஸ் என்று தந்திருக்கணும். அது குறி அவங்க தந்திருப்பாங்க. அதை நீங்கள் கடுமையாக யோசிக்க தேவையில்லை. எக்ஸ் சக ஏன்னு சொல்லுவாடம், சில பேர் எக்ஸ் சய ஏ எக்ஸ் சய பின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ஏ பிஏ எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்ன்றதை பார். இந்த வடிவத்தில் இருக்கிற சிறப்பு என்னண்டா, இது எங்கேயோ கண்ட மாதிரியே இருக்கும். தரம் பத்தில் இருபடி சமன்பாடு தீர்க்கிறதுக்கான ஐடியா, இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக வந்தா உன்னால சொல்லக்கூடியது இந்த ரெண்டுல ஒரு காரணி பூஜ்ஜியம். ஸோ அதே ஐடியா தான் இந்த ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக வந்தா, ஒரு பூஜ்ஜியத்தை ஒரு நம்பராலேயோ இல்லை ஒரு எண்ண பூஜ்ஜியத்தாலேயோ பெருக்கினா எனக்கு வை பூஜ்ஜியமாக வரும். ஸோ வை பூஜ்ஜியமாகிறத வச்சுக்கொண்டு ஏஎம்பியையும் கண்டுபிடிக்கலாம். ரைட், என்னவாம், வை சமன் மைனஸ் எக்ஸ் சக ஏ, அந்த குறி அவர் தந்திருக்கணுமா, எக்ஸ் சக ஏ எக்ஸ் சக பி என்ற வடிவில் இந்த சார்பந்த சமன்பாட்டை உய்த்தறியணும். எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, இந்த வடிவத்தில் இருக்கிற சிறப்பு என்னென்னா, இந்த வடிவத்தில் இவர் பூஜ்ஜியமாகவோ அல்லது அவர் பூஜ்ஜியமாகவோ ஒரே நேரம், இவர் பூஜ்ஜியமாக இருக்கிற நேரம் அவர் பூஜ்ஜியமாக இருக்க இயலாது, அவர் பூஜ்ஜியமாக இருக்கிற நேரம் இவர் பூஜ்ஜியமாக, ஏன்னா ரெண்டுமே எக்ஸிலான சார்பு. ஸோ ரெண்டுல ஒரு ஆள் பூஜ்ஜியமாக இருக்கிற நேரத்தில் வை பூஜ்ஜியமாக இருக்கும். வை ரெண்டு இடத்துல பூஜ்ஜியம் இருக்குது, ஒன்று ரெண்டு எக்ஸ் அச்சில் எங்கெங்கே விட்டுதோ அங்கெல்லாம் பூஜ்ஜியம். இந்த இடத்துலையும் வை இந்த பெருமானம் பூஜ்ஜியம், அதே மாதிரி இந்த இடத்துலையும் வை இந்த பெருமானம் பூஜ்ஜியம்.
இந்த இடத்துல வைய பூஜ்ஜியமான ஆக்கின எக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சய உண்டாக இருக்கும் போதும் வை பூஜ்ஜியம், அதே மாதிரி எக்ஸ் வந்து சகமூண்டா இருக்கும் போதும் வை பூஜ்ஜியம். ஸோ இவரை பூஜ்ஜியமாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணின எக்ஸ் இந்த பெருமானம் சய உண்டு. இல்லை அவர் பூஜ்ஜியமாக இருக்கும்போது அடுத்த மூலம் வந்திருக்கு, இவரை பூஜ்ஜியமாக்கும் போது வை இந்த பெருமானம் உண்டு. ஒன்றில் எக்ஸ் சய உண்டா இருந்து பூஜ்ஜியமாகி எனக்கு வை பூஜ்ஜியம் வந்திருக்கு, இல்லை எக்ஸ் வந்து சகமுண்டா இருந்து பூஜ்ஜியமா, அப்போ எக்ஸ் சய உண்டா இருக்கணும், ஆனால் இது பூஜ்ஜியமாகணும்டா ஏ என்னவாக இருக்கணும்ன்றதை கண்டுபிடி, ஏயை கண்டுபிடிக்கலாம் நோக்கம். இது சய உண்டா இருக்கணும், ஆனால் பூஜ்ஜியம் பெறணும். அப்போ சய உண்டோட சக உண்டை கூட்டினா தான் பூஜ்ஜியம் பெறும். ஏ வந்து சக உண்டு. அதே மாதிரி இது மூண்டா இருக்கணும், இது பூஜ்ஜியம் பெறணும். இது மூண்டா இருந்து பூஜ்ஜியம் பெறணும் இந்த மூலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. இது மூண்டா இருந்து பூஜ்ஜியம் பெறணும்டா பி வந்து சய மூண்டா இருக்கணும். ஏஎம் பிஏஎம் வச்சு தான் நீ சார் வந்த சமன்பாடு எக்ஸுக்கு பெருமானம் போட்டுறீல. ஸோ வை சமன் அதை கண்டுபிடிக்கும் போது நிறைய எழுதிப்போம். சய எக்ஸ் எக்ஸ் தான், ஏக்கு பதிலாக சக உண்டும், இங்கே எக்ஸ் எக்ஸ் தான், பிக்கு பதிலாக சய மூண்டும் சொல்ல போகிறோம். இந்த சார்ந்த சமன்பாடை இந்த வடிவில் உய்த்தறிதல். நம்ம என்ன மொண்டையும் தெரிஞ்சு கொள்வோம் பிள்ளைகள். எங்களுக்கு அடுத்த வடிவில் உய்த்தறிகிறதையும் ஒருக்கா தெரிஞ்சு கொள்வோம். இது தெரிஞ்சுட்டா ஓகே. இந்த திரும் இது உயர்வு புள்ளியை பயன்படுத்தி இந்த சார்பந்த சமன்பாட்டை வை சமன், இது எங்களுக்கு கேட்கப்படாத கேள்வி. ஸோ இதை வந்து உங்களுக்காண்டி நான் விளங்கப்படுத்துறேன்னா வை சமன் மைனஸ் எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் பிளஸ் பி என்ற வடிவில் எடுத்துரைங்க. என்னென்று சார் மைனஸை போட்டு விட்டவங்க அப்படின்னு சொன்னால் இது உயர்வு சார்பு, உயர்வு சார்புக்குண்டா நிறைவேற்க கோவைக்கு முன்னால் மைனஸ் இருக்கணும். அதனாடி நான் மைனஸை போட்டுட்டேன். நீ இல்லாட்டி ப்ளஸோ மைனஸோன்னு சாய்ஸ் பண்ண வேண்டி வர்ற கேள்வி இது வரைக்கும் உனக்கு வரையில வந்தால் நீ அதையும் கண்டுபிடிக்க தெரியணும். இப்போ எனக்கு இந்த வடிவத்தில் இருக்கிற சிறப்பு என்னண்டா, இந்த நிறைவர்க்க கோவை மைனஸை விடு, இந்த நிறைவர்க்க கோவை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் பூஜ்ஜியம். அந்த நிறைவர்க்க கோவை அந்த மிக குறைந்த பெருமானமான பூஜ்ஜியத்தை எடுக்கிற போது இந்த பூஜ்ஜியம் கழிபட்டால், பியிலேருந்து பூஜ்ஜியம் கழிபட்டா வை இந்த உயர்வு பெருமானம் பெறும். வை எடுத்த மிக கூடிய பெருமானம் நாலு, வை எடுத்த மிக கூடிய பெருமானம் நாலு, வை இந்த உயர்வு பெருமானம் நாலு. ஸோ அந்த நாளை இவர் பூஜ்ஜியமா இருக்கிற போது தந்தவர் பி, ஆகவே பி நாலு. இவர் பூஜ்ஜியமா இருக்கணும். அந்த குறித்த நாலண்ட எடு பெருமானம் எடுத்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் உண்டு, எக்ஸ் உண்டா இருக்கணும். ஆனா இந்த நிறைவேற்க கோவை பூஜ்ஜியமா இருக்கணும்டா ஏ வந்து சய உண்டா இருக்கணும். ஸோ சார் வந்த சமன்பாட்டை இந்த வடிவிலையும் எடுத்து உரைக்கலாம். வை சமன் சய எக்ஸ் சய ஒன்று முழுவதின் வர்க்கம் பிளஸ் நாலு என்ற வடிவிலையும் எடுத்து உரைக்கலாம். இப்போ உங்களுக்கு இருக்கிற டவுட் என்ன, இது ரெண்டும் எங்களுக்கு ஒரே வரைவா? ஒரு கக்கரி பார்ப்போமே. நல்ல ஆப்ஷன் நமக்கு இருக்கே, திரும்ப கறி அட்டவணையெல்லாம் அடிச்சுக்கிற தேவையில்லை, வரைவு இருக்கிற நாடி நான் போடுறேன். ரெண்டு சார்ந்த சமன்பாடையும் போட போறேன். முதலாவது இந்த இப்போ நாங்கள் கண்டுபிடிச்ச மாதிரி y சமன் மைனஸ் பிராக்கெட்டுக்குள்ள எக்ஸ் எக்ஸ் சக ஒன்று ஒரு காரணியாகவும், அப்புறம் மற்ற காரணி வந்து எக்ஸ் சய மூன்று மற்ற காரணியாகவும் இருக்கும். ரைட். இப்போ நாங்கள் இந்த வரைவு நான் இப்படி ஒரு கிளிக் பண்ணினா அது வரைவு வந்துடும். எங்களோட வரைவு தான் இங்கே இருக்கிற வரைவு. வேணும்னா பார், நாங்கள் ஏற்கனவே புத்த பேப்பரில் இருக்கிற அதே வரைவை நாங்கள் கீறி எடுத்துட்டோம். ஆ பேப்பரில் இல்லை, கிராஃப் சீட்டில் இருக்கிற அதே வரைவை நாங்கள் கீறி எடுத்துட்டோம். பாருங்கூடா, ஆப்பில் தானே போட்டால் வர போதும், அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா அடுத்த வரைவையும் கீறி பார்க்க போகிறேன். ரெட் கலரில் அந்த வரைவை கீறேன். என்ன அப்போ தான் உங்களுக்கு அந்த விஷயம் விளங்கும். இப்போ அடுத்த வரைவு நாங்கள் கண்டுபிடிச்ச அந்த நிறைவேற்க கோவ வடிவம் y சமன் மைனஸ் இன்ட்டு பிராக்கெட்டுக்குள்ள நாங்கள் கண்டுபிடிக்கும் போது மைனஸ் இன்ட்டு சில நேரம் முன்னுக்கு போட்டு பின்னுக்கு கழிவுற மாதிரியும் போட்டு விடுவாங்க. எக்ஸ் சய ஒன்று முழுவதின் வர்க்கம் சக நாலு. ஓ கழிவு அழிக்கிறது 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 இங்கே இருக்கு சக நாலு. இந்த வரைவு பாருங்க, இதுக்கு மேலேயே பேஸ் பண்ண போற போகிறது, இதுக்கு மேலே ரெட்டா மாறும், ரெண்டும் தனித்தனி வரைவு, இதுக்கு மேலேயே வரும் பாருங்க. ஸோ இந்த ரெண்டும் ஒன்று தான். ஏன் இந்த ரெண்டும் ஒன்று இல்லை? இதை விரிச்செழுதி இந்த ரெண்டையுமே விரித்தெழுதி ஒரே நோமலான வடிவத்துக்கு மாற்றினாலும் அதுவும் ஒரே வரைவு. மொத்தமாக இந்த வடிவில் சொன்னாலும் இது அதை மாத்தேலும் அதை இதா மாத்தேலும் அச்சர கணிதத்துக்குள்ளால அச்சர கணிதத்துக்குள்ளால மாத்துறது நோக்கம் இல்லை. எங்களுக்கு வரைவிந்த சமன்பாட்டை வச்சுக்கொண்டு வரைவை வச்சுக்கொண்டு அந்த சமன்பாடை கெஸ் பண்ண தெரியணும். நீங்கள் அச்சர கணித முறையில் வர்க்க பூர்த்தி முறை அதெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க, இதை காரணிப்படுத்தல் முறை அதெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க. நீங்கள் சார்ந்த அந்த தன்மையை வச்சுக்கொண்டு நீங்கள் இதை கெஸ் பண்ண பழகணும். ரைட். வினா இலக்கம் நாலுக்கு பெறுவோம். சாரி, வினா இலக்கம் மூன்று ஒரு வீச்சு கேட்டிருக்கு. வையின் பெருமானம் சய சாரி வையின் பெருமானம் நாலில் இருந்து சய ரெண்டு வரை குறையும். ரெண்டு தகுதி ரெண்டு குவாலிஃபிகேஷன் போட்டிருக்கு. நாலுலேருந்து சய ரெண்டு வரை குறையணும். முதல்ல நீ வையின் பெருமானம் நாலு ஒரு கோடு கீறணும். சார் கீறக்கூடாது சார், ஏனெண்டா கீறக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லை டேய், இது உனக்காக நீ கணக்கு செய்யறதுக்காண்டி கீறினது. நீ என்னண்டாலும் கீறு, தேவையற்றதை கீறாம தேவையானதை கீறு. வைசமன் நாலுண்ட கூட கீறு. வைசமன் நாலுண்ட கோடு எக்ஸ்ஹெச்சுக்கு சமாந்தரமா வையில நாலு கூடாக போகும். வைசமன் நாலு நாலில் இருந்து சய ரெண்டு வரை குறையும். ஸோ சை வைசமன் சய ரெண்டுன்ற கோடையும் கீறு. இந்த குறித்த பகுதிக்குள்ள வரைவு ரெண்டு இடத்துல நிற்கிது, ரெண்டு பாட்டா பார்க்கலாம். ஒன்று இங்கேருந்து போய் அதுல நின்று திரும்பி குறையிற மாதிரி இருக்கு. இவர் சொல்றதுக்கு குறையிற பகுதியை தான் கேட்டிருக்கு. ஸோ இதுல எதுல குறையிற பகுதி என்றா இங்க நாங்கள் அதை நான் உனக்காண்டி கீறேன், இது நீ கீற தேவையில்லை தான். உண்ட வரைவு தாள்ல இதை உண்ட வரைவு கீறின வரைவை அசிங்கப்படுத்தக்கூடாதான். அந்த குறித்த பகுதியில வரைவு பயணிக்கிறது குறைஞ்சு கொண்டு வர்றதுண்டா இந்த பகுதி. இந்த பகுதியில இருக்கிற இதை இந்த வரைவை இந்த இடத்துல வை இந்த பெருமானத்தை இந்த இடத்துல தீர்மானிச்ச எக்ஸ் இந்த பெருமான வீச்சு, அதுதான் கேள்வி. எக்ஸ் இந்த பெருமான வீச்சை நாங்க காணுவோம். சரி, இந்த இடத்துல இந்த வரைவை வையின் பெருமானம் நான்கில் இருந்து சய ரெண்டு வரை குறையும் எக்ஸின் பெருமான ஆயிடையே எழுதுகண்டா இந்த குறித்த இடத்துல இந்த வரைவை நுப்பாட்டின எக்ஸ் யார் என்று கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ இந்த இடத்துல வைந்த பெருமான நாலு, அந்த வைய நாளாக்கின எக்ஸ் யாருன்றதை வரைவு எக்ஸ் அச்சை நோக்கி போகணும். நேரொண்டுக்கும் இந்த இடத்துல வைந்த பெருமானம் சய ரெண்டு மறை மூன்று தசம் நாலுக்கு கிட்ட தான் வரும் புள்ளியில் இருக்கும். ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. எனக்கு மறை இந்த வரைவின்படி, ஏன்னா என்னுடைய வரைவின்படி மறை மூன்று தசம் அஞ்சு வருது. உண்மையா மறை மூன்று தசம் நாலுக்கு சாரி நேர் மூன்று தசம் நாலுக்கு வரணும். இந்த இடத்துக்குள்ள அந்த எக்ஸ் இந்த பெருமானம் பயணிக்கின்ற போதுதான் வைந்த பெருமானம் இந்த குறித்த வீச்சில் வந்துச்சு. சரி, அப்படின்னா நாங்கள் இது என்னென்று விடையாக சமர்ப்பிக்க போறோம். அந்த வீச்சு கொடுக்கறதுலேயும் ஒரு கவனம் இருக்கணும். வினா இலக்கம் மூன்று, முடியுதுடா முடியுது, நேரமாச்சு தெரியும். வினா இலக்கம் மூன்று, அந்த குறித்த வீச்சு எக்ஸ் இந்த பெருமானம் நேர் ஒன்றுக்கும் நேர் மூன்று தசம் நாலு அல்லது மூன்று தசம் அஞ்சு மூன்று தசம் நாலுக்கும் இடையில வரைவு இருக்கும் போது எக்ஸ் இந்த பெருமானம் இடையிலேனா முன்னுக்கு நோக்கி தான் அம்புக்குறி சாய ஒன்றை விட பெரிதா இருக்கணும். அதே நேரம் மூன்று தசம் நாலை விட சின்னனாக இருக்கிற போது வைந்த பெருமானம் இந்த ரேஞ்சுக்குள்ள இருந்தது. ஆனா கவனம், ரெண்டு இடத்துல இதுல சமன் வரும்ன்றதை ஒருக்கா பார்க்கணும். கேள்வி என்னண்டா, நாலில் இருந்து சய ரெண்டு வரை குறையும், நாலுலேருந்து இருக்கணும். வைந்த பெருமானம் ஒன்று இது ஒன்றாக இருக்கும்போது எக்ஸ் வந்து ஒன்றாக இருக்கும்போது வைந்த பெருமானம் நாலு ஆக இருக்கலாம். நாலில் இருந்தன்னா நாலும் பெறும். அப்ப சமன் வருமோன்னு கேட்டா ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் இல்லை, அதாவது அது குறைவடைகிற பகுதியா இருக்கணும். அந்த இடம் திரும்பல் புள்ளி, அந்த இடம் திரும்பல் புள்ளி, திரும்பல் புள்ளி குறைவடைகிற பிரதேசம் இல்லை. ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் இவருக்கு இல்லாத நாடி இவர் சமன் வரையலாம், அந்த இடம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது திரும்பல் புள்ளி, திரும்பல் புள்ளி குறையிற இடம் இல்லை. அப்ப அந்த இடத்துக்கு பிறகுதான் நாங்கள் கணக்கெடுக்கிறோம். அதே மாதிரி மூன்று தசம் நாலுக்கு வருமோன்னு பார்த்தா என்னுடைய வரைவின்படி எக்ஸ் இந்த பெருமானம் மூன்று தசம் நாலாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் சய ரெண்டு, சய ரெண்டு வரை என்று சொன்னதால அதுக்கு சமன் இது இந்த குவாலிஃபிகேஷன் அதுக்கு அனுமதி கொடுக்குது. குறைவடைகின்ற பகுதியாகவும் இருக்கிறதால அங்க சமன் வரத்தான் வேணும். இங்கே சமன் வரக்கூடாது, இங்கே சமன் வரணும். அவ்வளவுதான், செஞ்சு முடிச்சிட்டோம். புளி புளித்திரத்தை சொல்றேன் பிள்ளைகள், சமச்சீர் தன்மையை வச்சு இந்த சய அஞ்சு அப்படின்றத கண்டுபிடிச்ச ஒரு புள்ளி, புள்ளிகள் குறிச்சு வர அச்சு தயாரித்து புள்ளிகள் குறித்து ஒப்பமான வளைகிறதுக்கு மூன்று புள்ளி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புள்ளி படி மூன்று புள்ளி. திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறு சொல்றதுக்கு நீங்கள் இனிமே அங்கே நான் ரெண்டு ரெண்டா பிரிக்கிறேன். திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறு சொல்றதுக்கு ரெண்டு புள்ளி, சார்பந்த சமன்பாடை கெஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. பீச்சு சரியா இருக்கணும். இதில் ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ் குறைச்சு கொள்ளுங்க. இதில் ஏதாவது ஒன்று பிள்ளைக்கு நாலு பாயிண்டும் சரியா இருந்தால் தான் ரெண்டு புள்ளியும் வரும். ஒவ்வொன்று பிழைக்க பிழைக்க ஒவ்வொரு மார்க்ஸ் போகும். சரிதானே? ஸோ குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க.